மிக சாதாரணமான விஷயமா இருக்குது. அப்போ அந்த சாதாரணமான தன்மைக்கு கொண்டு வந்தது இந்த 3 நாள் இந்த மாதிரியான இதுகளில் கலந்து கொண்டது. இப்போ காலையில் 3 இருந்து 5 அநேகமாக அதான் பெரிய பெறுபேறு. அநேகமாக எல்லாருமே வந்துட்டாங்க. 100க்கு 99 வீதமான ஆட்கள் காலையிலே வந்தவங்கள். நான் அதுக்கு பிறகு 4 இருந்து 5 என்று வரக்குள்ள அது இன்னமும் சுலபமாக இருக்கும். அந்த சுலபமாக்குனது தியானம் என்று சொன்னால் அப்படி பல பெறுபேறுகள். இப்போ நம்ம வந்து 4 மணி தியானம் யோகா பண்ணலையே கஷ்டம் தானே பட்டணம் அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது. அது முயற்சி தானே, நல்ல நோக்கத்துக்காக முயற்சி எடுத்தோம். ஆன்மீகத்தில் எந்த ஒரு முயற்சியும் வீண் போகாது, அது நிச்சயமாக அதிக பலனை கொடுக்கும். இப்போ 8 மணி நேரம் எப்படி நேரத்தை வடிவமைக்கலாம், 8 மணி நேரம் ஒரு நாளில் எப்படி ஒதுக்கலாம் என்ற மாதிரி பல கற்பித்தல்களை நீங்கள் பெற்றிருப்பீங்க. இப்போ தூங்குறதுக்கு என்ன காரணம், உற்சாகமாக இருக்க என்ன செய்யணும், இந்த மாதிரி நிறைய தூண்டுதல்களை பெற்றிருக்கிறோம். மற்றது எல்லோருடையும் சேர்த்து ஒத்துழைப்பு கொடுத்தேன் தானே. இப்போ லோசன் சொன்னார், அதான் தனியாக செய்கிற நேரம் அவ்வளவு இல்லை, எல்லாரும் சேர்ந்து செய்கிற நேரம் அந்த உற்சாகம் ஒன்று இருந்துச்சு தானே. இப்போ அது அந்த உற்சாகத்துக்காக நாங்கள் எல்லாருமே டைமுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தோம் தானே. இப்போ அதுவே பெரும் பெறுபேறுக்குரிய விஷயம். இந்த நம்ம நல்ல நோக்கத்துக்காக ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறோம். இப்படி பல விதத்திலையும் நாங்கள் நன்மை அடைஞ்சிருக்கிறோம். இப்போ நன்மை அடைஞ்ச பகுதியை மீட்டுக்கொள்ள சில நேரம் நம்ம அந்த சில தடைகள் எதுக்கு எல்லாத்துக்கும் தடைகள் தானே, இந்த தடைகளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளக்கூடாது. சில நேரம் நித்திர தூங்குற மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி நித்திர தூங்குற மாதிரி இருந்துச்சு, அதை ஞாபகப்படுத்தக்கூடாது. அதை ஏழுமண்டா அதை மாற்றிக்கொள்ளணும். ஆனால் நம்ம அடைஞ்ச பெறுபேறுகள்ன்ற சைட்டையும் யோசித்து பார்த்துக்கொள்ளணும். அதோட இந்த 3 நாளும் எப்படி 8 மணி நேரம் முடிக்கணும் என்று தானே யோசித்தேன். அப்போ வெளி உலக சிந்தனை வந்துச்சா இல்லையா? உலக இதுகள்லேருந்து எப்படியோ நாங்களே எங்களை அறியாமலே விடுவிச்சு கொண்டோம்.
இல்லாட்டி என்ன, உலக விடயங்களுக்காகவே பல நேரங்களை ஒதுக்கி ஒதுக்கி பழகின நாங்கள் அந்த சம்ஸ்காரத்து நிமித்தம் உலக விஷயத்தை யோசிச்சிருப்போம். இப்படி ஒவ்வொரு படியிலையும் நிறைய கற்பித்தல்களையும் நிறைய தூண்டுதல்கள் நிறைய உற்சாகத்தை நாங்கள் பெற்றிருக்கோம். பெற்ற பக்கத்தை நம்ம டெவலப் பண்ணி கொண்டு போகணும். எங்கேயும் எந்த முயற்சிக்கும் தடை உண்டு. தடையை திருப்பி திருப்பி யோசித்து தடைகள் ஆதிக்கத்துக்குள்ளே நாங்கள் போகக்கூடாது. இப்போ சில பேருக்கு சில குறிப்பிட்ட இடங்கள் தூண்டுதலை கொடுத்துருக்கு. இப்போ தர்மிதா சார் நேற்று சொன்னாங்க, அபிதா சார் அந்த கொமெண்ட்ரியில் என்னமோ ஒரு வசனம் போக்குல அது தனக்கு அளவு கடந்த அனுபவத்தை கொடுத்துச்சுன்னு சொல்லி. ஆனால் அபிதா சார் நான் கொமெண்ட்ரி சொன்னது சரியோ பிள்ளையோ ரெக்கார்டிங் இல்லைன்னு அவ யோசிச்சா. ஆனால் இன்னும் ஒரு ஆள் அதிலிருந்து பெறுபேற பெற்றிருக்குது. இதெல்லாம் பாபா செய்கிறது. கொமெண்ட்ரி என்று சொல்கிற என்னென்னா, இப்போ நாங்கள் தூங்காமல் வேறு சிந்தனைகள் ஒன்றுமே இல்லாமல் யோகா பண்ணினா கொமெண்ட்ரி ஒன்றும் தேவையில்லை. வெளி சிந்தனையில் போகிற நம்ம இந்த கொமெண்ட்ரிக்குள்ளே மாட்டிக்கொள்ளட்டுமெண்டு, ஏதோ நல்ல வசனத்துக்குள்ளே மாட்டிக்கொள்ளட்டுமெண்டு அந்த கொமெண்ட்ரிகள் போகிறது. உங்களுக்கு புரியுதா? நன்றி. சோர்வாக போய் சிந்தனை இங்கே வெளி உலகத்துக்கு போகிறத குறைஞ்சது இந்த வசனங்கள் காதுக்கு கேட்டுச்சேன்னா எங்களோட சிந்தனைகள் திசை திரும்பும். சில நேரம் அந்த கொமெண்ட்ரியில சிந்தனைக்கு அங்கால நம்ம தியானத்துக்கு போகிறோன்னா அது வேறு விஷயம். இப்போ அது மாதிரி ஒவ்வொரு முயற்சியும் அதிகளவு பலனை கொடுக்கும். இந்த பலன் பெற்ற பகுதியை நம்ம மீட்டு பார்க்கணும். இந்த சில நேரம் பிராமண வாழ்க்கையிலே அப்படித்தான் நம்ம கலியுகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுதந்திரம் அடைஞ்சு விகார மற்றவங்கள் சில நேரம் எது குறையோ அதை சுட்டி காட்டுவாங்க. அப்போ நம்ம அந்த குறையிற விழிப்புணர்வுக்குள்ளே போய் பெறுபேறுகள விழிப்புணர்வை மறந்துடுவோம். அதுவும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயம். ஆகவே உங்களோட ஆர்வம் உற்சாகத்தை தொடர்ந்து பேணி இந்த பெறுபேறுகளை மீட்டு பார்த்து உங்களோட முயற்சியில தன்மையெல்லாம் மீட்டு பார்த்து அதை வச்சு அதில் இன்னமும் தெளிவடைஞ்சு அடுத்தடுத்த யோகாக்கான முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டு போங்க. இது 18 ஜனவரிக்கான ஆரம்பம். இந்த மாதம் ஜனவரி மாதமாக இருந்தாலும் விசேஷமான யோகாக்குரிய மாதம். அப்போ அது இந்த யோகாக்காக 120 மணித்தியாலம் சேகரித்து கொள்ள சொன்னோம். இப்போ அதில் 24 சேகரிக்கப்பட்டிருக்கு, இன்னும் 96 தான். அந்த மாதிரி பார்த்தாலும் இடைவிடாமல் நாங்கள் செய்து கொண்டு போகிற நேரம் அதையும் சுலபமாக எங்களால் செய்யக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொன்றிலையும் துல்லியத்தன்மை இருக்கும். இப்போ செய்த யோகா திருப்தியாக இருந்தாலும் இதுக்கு அடுத்த துல்லியத்தன்மை இருக்கும். அப்போ நாங்கள் அடுத்தது செய்கிற நேரம் இதை விட எப்படி அதை துல்லியமாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற முயற்சியை நாங்கள் செய்து கொண்டிருந்தால் சரி. படிக்கிறோம், முன்னேற்றம், தடைகள் எதிர்கொள்கிறோம், இது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அதை நாங்கள் மறந்துடக்கூடாது. ஓம் சாந்தி.